sunrise.
ஒரு இடத்துல நிக்குதுகளாப்பா.
அரோகரா
போன போன
அரோகரா.
போன போன எப்படி பாக்குறது?
அம்மா கொஞ்சம் நவுந்துக்குங்கம்மா.
இங்க உள்ள விட மாட்டாப்பா. டோக்கன் இருந்தாதான் உள்ள விடுவா. நீங்க வாங்கப்பா போவோம்.
தைப்பூசம் பாருங்க.
அம்மா கொஞ்சம் நவுந்துக்குங்கம்மா. அம்மா கொஞ்சம் நவுந்துக்குங்க.
வரங்க வரங்க வரணும். அட வந்துருந்தா இருங்க, வந்துருந்தானே இருங்க.
வாங்க வாங்க.
இப்போ வந்து அந்த சன் வந்து இப்படி மாறி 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 வருது பாருங்க. மாறி மாறி ரொட்டேஷன் ஆகுது, ரொட்டேஷன் ஆகுது. இப்போ வந்து சன் வந்து ரொட்டேஷன் ஆகுது பாருங்க. இதெல்லாம் எல்லாரும் கண்ணுக்கு தெரியாது, பட் எங்க கண்ணுக்கு தெரியும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசம் பாருங்க. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வா தேச வா, ஐயரு சன்ரைஸ் பாரு உடியா. அது முருகர் வந்து எப்படி வர்றாரு விதவிதமானு. வா எந்திரி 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 வா. முருகர் வந்து எப்படி எப்படி வர்றாருன்னு பாரு. இந்த பாரு, இவ்வளோ உள்ள பேர் வந்து பாக்குறா பாரு. அரோகரா தெரியுதா? இங்கேருந்து பார்த்தா தெரியாது, மேலே போய் பார்ப்போம். மேலே பார்த்தா தெரியுமா? மேலே ஏறி மேலே ஏறி போ. அங்கே மேலே ஏறி போய் பாரு. வாசப்படிக்கிட்ட சூப்பராக தெரியுது. ஏறு ஏறு மேலே ஏறு. சன்ரைஸ் பாரு, சூப்பராக இருக்கும் பாரு. மேலே ஏறு. இன்னைக்கு அவர் தான் சன்னு தான் வந்து பூசம்
பிடிச்சு தள்ளிடுவா. ஓரமா இறங்கிருக்கா.
தெரியுதா?
ஆ ஆ இந்த மரம்.
என்ன தெரியுது? இதுல மர மரம் மறைச்சிருக்கு.
ஆமா, இந்தா இல்ல இந்தா.
ஆ அந்த பாரு, கலர் கலரா தெரியுதா? தெரியுதா? என்ன தெரியுது? என்னடா தெரியுது? ஆ இங்க வாடா, டே வாடா. அந்த கலர் பூராமே மாறும். பாரு, சேஞ்ச் ஆகுதா?
சேஞ்ச் ஆகும். அதை விட சுத்துல சுத்தும் நல்லா.
தெரியுதா நல்லா?
இங்க சுத்தும் பாருங்க, அதுல சுத்துறது நல்லா தெரியும்.
உள்ள சுத்துது பாரு.
நல்லா பாருங்க. பூசம் அன்னைக்கு மட்டும்தான்
கொஞ்சம் கீழே இறங்கிக்கங்க. அந்த இவனுக்கு ஒரு கொஞ்சம் காட்டுவோம்.
நல்லா சுத்துது அங்க பாருங்க.
பூசம் அன்னைக்கு மட்டும்தான் நல்லா சுத்தும்.
கீழே இறங்கு, கீழே இறங்கு. இங்கே நின்று பாரு,
கண்ணு கூசாது.
கண்ணும் கூசாது. இல்லைன்னா சன்ரைஸ் பார்த்தோம்னா கண்ணு கூசும். இங்க பாரு பாரு, தெரியுதா?
தள்ளிக்கம்மா.
தெரியுதா? அங்க தெரியுதா? கீழே இறங்கு, இல்லைன்னா வாசப்படிக்கிட்ட கொண்டே காட்டுறேன் போ. நகர கூட மாட்டாங்க அவங்க எல்லாம். வாசப்படிக்கு வா, வாசப்படிக்கு வா, தேச வாசப்படிக்கு வா. இங்க இங்க ராக்காயெல்லாம் எங்கே போனானே தெரியல. ஆளையும் காணோம், பேரையும் காணோம். வேமா வா, ஒரு சன்ரைஸ் மாறிடும்.
உடியா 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 அக்கா தள்ளிங்க. நீங்க நின்று பாருந்தவர் அந்த ஆயாலாம் பாக்குது, தெரியுதா? இங்க அங்க பாரு, அந்த சன்னை எப்படி தெரியுது? மாத்தி மாத்தி ஆடுற மாதிரி தெரியுதா? கும்பிடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லா தெரியுதா? அது என்ன தெரியுது உனக்கு? என்னடா சன்னு? ஏ ஒண்ணும் தெரியலையா? என்ன தெரியுது? அங்க நடுவுல பாரு, ஒரு பிளாங்கா இருந்து இப்படி ஆடுதா ஒரு மாதிரி? ஆ? தெரியுதா இல்லையா? மொட்டை அடிக்கிற இந்த பக்கம் போகணும். இங்க பாரு பாரு தெரியுதா? ஆ? இவன் ஒருத்தன் வாந்தி வாந்தி வாந்தின்னு இவனை கொண்டு போவாது. கொண்டே கொண்டே வீட்டுல தான் விடணும். சன்ரைஸ் பாருங்க எல்லாரும், ஒரு பிள்ளைங்கானோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பழனியில இந்த சன்ரைஸ் தான் விசேஷம், thaipoosam கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு பூராமே இது மாதிரிதான் ஒரு மாதிரி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் சூ- ச- சூரியன். போமா, உள்ள போவோம் வா. ஆ? எது?